பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அறிவோம் தெளிவோம். கேள்வி: முஸ்லிம்கள் சூரியன் உதிக்கும் போதும் உச்சியில் இருக்கும் போதும் மறையும் போதும் தொழக்கூடாது என்று கூறுவது ஏன்? பதில்: சூரியன் உதிக்கும் போதும் உச்சிக்கு வரும்போதும் மறையும் போதும் ஆகிய மூன்று நேரங்களில் தொழக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதற்கான காரணத்தையும் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுகையை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபுஹ் தொழுகையை தொழுங்கள், பிறகு சூரியன் உதயமாகி உயரும் வரை தொழுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் அது உதயமாகும் போது ஷைத்தானின் இரு கொம்புகளுக்கிடையே உதயமாகிறது. அப்போதுதான் அதற்கு இறை மறுப்பாளர்கள் சிரவணக்கம் செய்கின்றனர். பிறகு தொழுங்கள். அந்த நேரத்தில் தொழும் தொழுகை வானவர்களால் சாட்சியளிக்கப்படக்கூடியதாகவும் வானவர்கள் வருகை தரக்கூடியதாகவும் இருக்கிறது. ஈட்டையின் நிழல் கிழக்கிலோ மேற்கிலோ சாயாமல் அதன் மீதே விழும் நண்பகல் நேரம் வரை தொழுங்கள். பிறகு தொழுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் அப்போது நரகம் எரிக்கப்படுகிறது. பிறகு நிழல் கிழக்கே சாய்ந்துவிட்டால் தொழுது கொள்ளுங்கள். அந்நேர தொழுகைக்கு வானவர்களால் சாட்சியமளிக்கப்படுகிறது. அவர்களும் அதில் பங்கேற்கின்றனர். பிறகு அசர் வரை தொழுது கொள்க. பிறகு சூரியன் மறையும் வரை தொழுவதை நிறுத்திவிடுக. ஏனெனில் அது ஷைத்தானின் இரு கொம்புகளுக்கிடையேதான் மறைகிறது. இந்த நேரத்தில் அதற்கு இறைமறுப்பாளர்கள் சிரவணக்கம் செய்கின்றனர் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அம்ரு பின் அபசார் அலியுல்லாஹ். நூல் முஸ்லிம், ஆயிரத்தி ஐநூற்றி பனிரெண்டாம் ஹதீஸ். இறைமறுப்பாளர்கள் இந்த நேரங்களில் சூரியனுக்கு சஜிதா செய்யும் நடைமுறை உள்ளது. இந்த நேரத்தில் நாம் தொழுதால் நாமும் சூரியனுக்கு சஜிதா செய்வதை போன்ற தோற்றம் ஏற்படும். இறைமறுப்பாளர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காகவே இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.